கிட்டத்தட்ட நம்மளோட மைண்டு வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, ட்ரம்ப்பை பற்றி, டேய் அவங்ககிட்ட சொல்லி யாராவது நிறுத்த சொல்லுங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறான் இவன், இம்சை வேற பெரும் இம்சையாக இருக்குடா, பொழுது விடிஞ்சு பொழுது போனால் இவன் என்ன சொல்லுவான்னு பக்கு பக்குன்னு இருக்கு அப்படின்ற மாதிரியே தான் இருக்குது. அவர் இந்த சீஸ் ஃபயரை பற்றி சொன்னதோ, இல்லை இந்தியாவை நான் மிரட்டினேன்னு சொன்னதோ, இல்லை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு நடுவில் நான் தான் பஞ்சாயத்தை பண்ணி வச்சேன் அதனால தான் இப்போ பம்மிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதை பற்றியே இல்லை. ஏன்னா அதை பற்றி இங்கே பேசுகிறதுக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா இவங்க இந்த சைட்லேருந்து பெருசாக ஒன்றும் எதிர்ப்போ மறுப்போ இல்லை பதில் அட்டாக்கோ எதுவுமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக இந்த ஆப்பிள் ஓனர் இருக்கார்ல டிம் குக்கு, அந்த டிம் குக்குக்கிட்ட சில டிப்ஸுகளை கொடுத்துருக்காப்புல அவர் மனசுக்குள்ளே இருந்ததை. என்னென்னா ஆப்பிள் வந்து இங்கே இந்தியாவில் அதோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகுது. நிறைய ஆல்ரெடி இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஃபாக்ஸ்கான் மூலியமாக வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆப்பிளோட மேஜர் ப்ரொடக்ஷனு சைனாவில் தான் இருக்குது. மேஜர் ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் சைனாவில் மட்டுமே இருக்குது சொல்கிறாங்க. ஐம்பது ஆப்பிள் ஆப்பிளால் இப்போ இங்கே எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறாங்களே இந்தியாவில். அதை ட்ரம்ப்பு காதுக்கு எவனோ ஒருத்தன் போட்டான். போட்டோன்னா மனுஷன் டபக்குன்னு மனசு உடஞ்சிட்டாப்புல. அதாவது கிட்டத்தட்ட டிம் குக்குக்கிட்ட என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் பிளான்ட்டு போட வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷில் பயங்கரமாக டிம்முக்கிட்ட பேசியிருக்கார். பேசுகிற மனுஷன், நீ நம்ம ஊரில் போடையா, நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே, உனக்கு இது வரைக்கும் நீங்கள் கேட்டு நான் ஏதாச்சும் இல்லைன்னு சொல்லியிருக்கானா? ஆ ஐநூறு பில்லியன் நீ பண்ணுற பிஸ்னஸ், இதை கொண்டாந்து நம்ம ஊருக்கு கொடுத்தா நம்ம ஊரும் நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்பேன், நீனும் நல்லா இருக்கலாம். எதுக்கு தேவையில்லாமல் இந்தியாவில் கொண்டு போயிட்டு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுற? இந்தியாவை அது பார்த்துக்கும், நீ போய் இந்தியாவை வளர்க்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக டிம் குக்கோட மண்டையை கழுவியிருக்கார். Trump politician, Tim Cook business man. Politician மாதிரி பிஸ்னஸ் மேன் திங்க் பண்ண முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் காஸ்ட்டு, ரெவன்யூவு, ப்ராஃபிட்டு, நமக்கு என்ன மார்ஜின்னு, இதுதான் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நடக்கும். இப்போ டிம் குக் ஆல்ரெடி எல்லாத்தையும் பிளான் போட்டு ஒரு லாங் டேர்மாக வந்து நம்ம கூட வந்து ஒரு ரோட் மேப்பே போட்டிருக்காப்புலன்னு வைங்களேன். ஏன்னா ஒரு பிளா இவ்வளோ பெரிய கம்பெனி ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை உள்ளே கொண்டு வர்றதுனா பொசுக்குன்னுலாம் அனௌன்ஸ் பண்ண முடியாது. முதல்ல கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசணும், இதெல்லாம் சரியா, நீ எனக்கு செஞ்சு தருவியா, எனக்கு எவ்வளோ இருக்குது, என்னென்ன வசதிகள் எனக்கு பண்ணி கொடுப்ப, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளேயே நுழைவாங்க கான்ட்ராக்டுக்கு. கான்ட்ராக்டெல்லாம் பேசி கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான், கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் அனௌன்ஸ்மெண்ட் பார்ட்டுக்கே வரும். இப்போ எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு அனௌன்ஸ்மெண்ட் பார்ட்டுக்கு வருது. இப்போ டிம் குக்குக்கிட்ட நான் இப்படி பேசினேன் அப்படின்னு இந்தியாவுக்கு என்ன காண்டுன்னு தெரியல. இந்தியா மேலே ட்ரம்ப்புக்கு இந்தியா மேலே காண்டா இல்லை ஐயா மேலே காண்டா ஏதோ ஒன்று. ஆனால் ரொம்ப வலுவாக நிற்கிது ஐயா கிட்ட. அங்கே நான் பேசிட்டேன் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை, ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை, அதாவது எனக்கு இந்தியாவில் நீ பிஸ்னஸ் பண்ணுறது பிடிக்கல அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை பெரிய ஒரு இம்பேக்டை கொடுத்துருக்கு. ஆப்பிளுக்கு இல்லை, இல்லை இந்தியா கவர்மெண்ட்டுக்கு இல்லை, இங்கே இருக்க அந்த எக்கனாமிக்கில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஏன்னா இது அஃபெக்ட் ஆகும். சொன்னது ஏதோ சாதாரணமான இல்லை, அமெரிக்க ஜனாதிபதி அவர் சொன்னோன்னே சரி ஒரு வேளை அவருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து எல்லாருக்கும் இருக்குது. டிம் குக்கு ஒரு வேளை நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுறோம் சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உனக்கு அதை விட்டுட்டு என் கூட வா அப்படின்னா என்ன வேணாலும் செய்கிறதுக்கு அமெரிக்கா தயாராக இருக்கு இல்லையா? அதனால அப்படி இருக்குமோன்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்தியா கூட நாங்கள் போட்ட பிஸ்னஸ் நாங்கள் போட்டது தான். என்னோடய எக்ஸ்பேன்ஷன் இந்தியாவில் என்னென்ன ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்கோமோ அத்தனையும் சொன்னபடி நடக்கும். எங்கேயுமே வந்து நாங்கள் பேக் அடிக்க மாட்டோம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு, அதாவது தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு ஆயிரம் டாலர் இப்போ இந்தியாவில் இருக்குன்னா அது வந்து அமெரிக்காவில் வந்து மூவாயிரம் டாலருக்கு வந்து, ஏன்னா இங்கே மேன் பவரில் ஆரம்பித்து அந்த இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸில் ஆரம்பித்து கொடுக்குற சலுகைகளில் ஆரம்பித்து கிடைக்கிற அந்த வசதிகளை வச்சு இதெல்லாம் பார்க்குறப்போ மூணு மடங்கு அங்கே எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாம் என்ன நினச்சாலும் ட்ரம்ப்பால் ட்ரம்ப்பால் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியுமே தவிர மற்ற இதுக்கெல்லாமே வந்து ட்ரம்ப்பால் முடியாது. அது அவங்க கையில் இருந்தால் கொடுக்கணும். ஆயிரம் டாலர் அப்படின்னா இங்கே மூவாயிரம் டாலர் அதை கொடுத்து வாங்குறதுக்கு இங்கே ரெடியாக இல்லை. ஆனால் அதையும் மீறி இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறமும் ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல, சரிப்பா இந்தியாவில் தேவைப்படுற ஐஃபோனை மட்டும் நீ அங்கே பண்ணு, மற்றதுக்கெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு வந்து பண்ணு, நம்ம ஊரில் தயாரிக்கிறோம்ல நம்ம இது பண்ணு. எங்கே பண்ணாலும் காஸ்ட்டு காஸ்ட்டு தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பத்தாவதுக்கு திடீர்னு இப்போ இந்தியாவில் நீ போடாத அப்படின்னு ஏன் ட்ரம்ப் சொல்கிறாரு? ஏன்னா அமெரிக்காவில் இருக்க அந்த பிளான்ட்டை மூடிட்டு அங்கேருந்து வந்து அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி இங்கே இந்தியாவில் வந்து அந்த பிளான்ட்டை போடுற மாதிரி இருந்தால் அமெரிக்காவுக்கு அது நட்டம். ஆனால் அமெரிக்காவில் பிளான்ட்டே கிடையாது, அங்கே போடவும் முடியாது, ப்ராக்டிக்கலாக போட முடியாது. ஆப்பிளோட ப்ராடக்ட்ஸு சைனா, இந்தியா, இது வியட்நாம், இவங்க மட்டும்தான் பண்ணுறாங்க, வேறு எங்கேயும் பண்ணுறது இல்லை. சைனாவில் எண்பது பர்சன்ட் ஓடிட்டுருக்கு. இப்போ சைனாவில் உள்ள அந்த ஒரு விஷயத்தை தான் அங்கே மேனுஃபேக்சர் அந்த யூனிட்டை தான் இங்கே அப்படியே ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இதனால அமெரிக்காவுக்கு ஒரு லாஸும் கிடையாது, இதனால் சைனாவுக்கு தான் லாஸு. ஆனால் சைனா மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவன் உள்ளே போந்து அவன் அவனை இது போனால் போதும் நம்ம ஒன்று இறக்குவான், அவன் ஐஃபோன்னு போட்டால் நம்ம பைஃபோன்னு போடுவான், அதை அப்படியே மாற்றி கொண்டாந்து விடுவான்னு வைங்களேன், அதில் அவனுக்கு எந்த விதமான நட்டமும் கிடையாது.
ஆனால் இப்போ ட்ரம்ப்புக்கு ஐஃபோனை இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதா, அமெரிக்காவோட பெரிய ஒரு சக்காலத்தி அப்படின்னா சைனா தான். நம்ம வந்து ரொம்ப ஒப்புரவாக இருக்கோம். நம்ம வந்து எங்கேயுமே வந்து அமெரிக்காவை விட்டு கொடுத்ததில்ல இப்போ ரீசன்ட் டைம்ஸில். ஏன்னா ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு, தோஸ்து, ஜிகிடி தோஸ்து லெவலுக்கு வந்து பண்ணிக்குவாங்கன்னு வைங்களேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ அதை வந்து ட்ரம்ப்பு இந்தியாவை கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இது வரைக்கும் அவங்க அது ஆப்பிள் அஃபிஷியல்ஸும் சரி, இந்தியன் அஃபிஷியல்ஸும் சரி, நாங்கள் எங்களோட கான்ட்ராக்டு ரொம்ப இன்டாக்டாக இருக்குது, யாராலையும் உடைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கும் ட்ரம்ப்பு பேசுனதுக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் பாதிப்பும் இருக்காது. அதனால் நாங்கள் எங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். பட் ஆனால் இது ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். ஆனால் இனிமேல் ஒரு வேளை வேறு ஏதாச்சும் ஒரு கம்பெனி, அமெரிக்கன் கம்பெனி இந்தியாவுக்குள்ளே உள்ளே வரணுன்னா அது இனிமேல் ட்ரம்ப்புக்கிட்ட கேட்டு தான் வரணும்னு உள்ளுக்குள்ளே ரகசியமாகவும் சொன்னாலும் சொல்லுவாங்க. என்னை கேட்காம எவனும் இந்தியா பக்கம் எட்டி கூட பார்க்கக்கூடாது, அதை சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற அந்த ஆப்பிள் சுச்சுவேஷனு அங்கே. ஆனால் ட்ரம்ப் சொன்னதில் உண்மையிலேயே அவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம். அவர் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, make in India, made in India, நம்ம வந்து சொந்தமாக நம்ம ஊரில் எல்லாத்தையும் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு நமக்கு ஆசை இருக்குது. அதே மாதிரி தான் அவருக்கும் ஆசை இருக்கா. ஆனால் ஆசை இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்கணும். ஆனால் இங்கே யூஎஸில் அதுக்கான ஆப்ஷன்ஸு மேனுஃபேக்சரிங்க்கு கிடையவே கிடையாது, வாய்ப்பே இல்லை. எந்த எங்கே போட்டாலும் ஒன்றுக்கு நாலாக உள்ளே இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து ஷோகேஸில் தான் இருக்கணும். எவனும் வாங்கி செலவழிக்கிற அளவுக்குலாம் அது இருக்காது. அந்த காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஆப்பிள் போடுவானா இல்லையான்றதுலாம் கிடையாது. ஆப்பிள் கண்டிப்பாக போட்டேன், அவன் போனால் திருப்பி பேக் அடித்தா அவனுக்கு தான் லாஸு. ஏன்னா இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட கம்பெனிஸ் ரெடியாக இருக்குது. அதையும் கூட ட்ரம்ப் லைட்டை கொஞ்சம் சுரண்டு பார்த்தாப்புல, இந்தியன் மார்க்கெட்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, நம்ம ப்ராடக்ட்லாம் இங்கே செல்லே ஆகுறது இல்லை, வந்து பார்த்தா தானே தெரியும் எவ்வளோ பெரிய மார்க்கெட்டுன்னு. நீங்கள் ஆப்பிளுக்கு செய்வோவா இல்லை அமெரிக்காவுக்கு செய்வோவா அப்படிலாம் வந்து கேட்பாங்க. பட் ஆனால் ஏன் ட்ரம்ப்பு இப்போ இவ்வளோ தூரம் ஐயா மோடியை கார்னர் பண்ணுறார்? மோடியை தான் கார்னர் பண்ணுறார், நம்மளை கார்னர் பண்ணவே இல்லை. மோடியை கார்னர் பண்ண என்ன காரணமாக இருக்கும்? இந்தியா மேலே திடீர்னு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பகை? அதான் தெரியல. என்னவா இருந்தாலும் அவங்களுக்கும் நமக்கும் இடையில, ஏன்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு one fifty sorry ah one fifty billion கிட்ட வர்த்தகம் நடக்குதான் இதுக்கும் இந்தியா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில். இவ்வளோ பெரிய ரெண்டு பேருக்குமே, அதாவது நிப்பாட்டினாங்கன்னா ரெண்டு பேருக்குமே லாஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் ரொம்ப பாதிக்கப்பட போகிறது பிஸ்னஸ் மேன்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ், அவ்வளோதான். ஆனால் ஏன் இதை வந்து ட்ரம்ப்பு டென்ஷன் ஆகுறாரு. உண்மையில அது தெரிய மாட்டேங்குது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க. இல்லை, ஆனால் நமக்கு தான் தெரியாதே தவிர அவங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள்லாம் சேர்ந்து தயவு செய்து ஒரு நல்ல முடிவை ட்ரம்ப்பை மறுபடியும் வேணால் ஒன்று பண்ணுங்கள். இது நமஸ்தே மோடின்னு அங்கே நடத்தால welcome ட்ரம்ப்பா பார்ட் டூவாக போட்டு ஒன்று நடத்தி விட்ருங்க, சந்தோஷப்படுவோம்.